மேடையிலே வீற்றிருக்கின்ற பல்வேறு கட்சிகளின் தலைவர்களே, கழக நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியுடன் காணிக்கையாக்குகின்றேன். நடைபெற இருக்கின்ற தேர்தலில் விடியற்காலையிலேயே வாக்குச்சாவடிக்கு சென்று இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளத்தான் நான் இந்த பயணத்தை மேற்கொண்டு உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பையும் பெற்றிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உங்களை சந்தித்து பேசுவதற்கு இப்படி வாய்ப்பு கிடைப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியதாகும். சட்டமன்ற தேர்தல் இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் கழித்து வர வேண்டிய தேர்தல் என்றாலும் இந்திரா காந்தி அம்மையாருக்கு நீங்கள் செய்த உதவியின் விளைவாக அவர்கள் பிரதம அமைச்சரான காரணத்தால் உங்களுக்கு இந்த வேலையை மீண்டும் தந்திருக்கின்றார்கள். குற்றம் செய்தவர்களை தண்டிப்பது இயற்கை, குற்றம் செய்யாதவர்களை தண்டிப்பது ஏன் என்பதை நீதிமன்றத்திலே கூட கேட்பதற்கு முடியாத அளவில் இன்றைய தினம் நாடு இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். கருணாநிதி அவர்களை ஆட்சியிலிருந்து இறக்கும் போது பல குற்றச்சாட்டுகளை அன்று கவர்னராக இருந்த கே கே ஷா அவர்கள் கொடுத்ததின் மூலம் அதை வைத்துக் கொண்டுதான் அவரை கீழே இறக்கினார்கள். ஆனால் இன்றைய தினம் அப்படி ஒரு குற்றச்சாட்டை இன்றைய தினம் ஆளுகின்ற கவர்னர் அவர்கள் கொடுக்கவும் இல்லை, அது இந்திரா காந்தி அம்மையார் தரவும் இல்லை, அதை பற்றி விசாரணை கமிஷன் அமைக்கவும் அவர் தயாராக இல்லை. புகாரே இல்லாத போது விசாரணை கமிஷனுக்கு இடமில்லை என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். கருணாநிதி அவர்கள் நேற்றைய தினம் எங்கேயோ பேசும் பொழுது விசாரணை கமிஷன் ஏன் அமைக்கவில்லை என்று நான் கேட்டதற்கு ஆட்சிக்கு வருவாராம், வந்தவுடனே என் மீது விசாரணை கமிஷன் அமைப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் கருணாநிதிக்கு சொல்லுகின்றேன், முதலில் உங்கள் மீது உள்ள வழக்கை முடித்துக் கொண்டு வாருங்கள், பிறகு யார் மீது வழக்கு போடுவது என்பதை பார்ப்போம். கோதுமை பேர ஊழலையும் பூச்சி மருந்து ஊழலையும் வழக்கு மன்றத்தில் நடைபெறிருக்கின்றதை சந்தித்துவிட்டு அதில் நீங்கள் குற்றவாளியா இல்லையா என்பதை நிரூபித்துவிட்டு பிறகு வாருங்கள், அதை பற்றி பேசலாம், அதுவரை அவரை கவனிங்கள் தயவு செய்து என்று கருணாநிதி அவர்களுக்கு இங்கே உள்ள நல்ல நண்பர்கள், அவர்களுக்கு உதவி செய்யும் நண்பர்கள் இருப்பார்கள், அவர்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் அவர்களை பணி முன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நான் உங்களிடம் கேட்க விரும்புவது, தாய்மார்களை கேட்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். நான் என்ன குற்றம் செய்தேன்? என்னை ஏன் பதவியிலிருந்து இறக்கினார்கள்? நான் லஞ்சம் வாங்கினேன் என்று சொல்லுகிறார்களா? இல்லை. ஊழல் செய்தேன் சொல்லுகின்றார்களா? இந்திரா காந்தி அம்மா ரெண்டு நாட்கள் தமிழ்நாட்டை சுற்றினார்கள், ஒரு வார்த்தை சொல்லவில்லை, ஆதாரம் இல்லாத காரணத்தால். நீதியிலே நான் குறுக்கிட்டதா சொல்லுகிறார்களா? இல்லை. நிர்வாகத்திலே தலையிட்டேனா? இல்லை. என் நண்பர்களுக்கு ஏதாவது சலுகை செய்து பதவி வாங்கி கொடுத்தேனா? இல்லை. பிறகு எதற்காக எங்கள் சட்ட சட்டசபையை, மந்திரி சபையை நீங்கள் தேர்ந்தெடுத்து வாக்களித்தீர்களே, அந்த மன்றத்தை ஏன் கலைத்தார்கள்? காரணம் இருந்து நான் குற்றவாளி என்று சந்தேகித்து விசாரணை கமிஷன் அழைத்து அமைக்க வேண்டிய என் மேல் குற்றம் இருந்து அவர்களுக்கு புகார் இருந்து ஆதாரம் இருந்து கலைத்திருந்தால் நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டு வருகிறேன், கவலைப்பட்டிருக்க மாட்டேன். சந்தேகம் தெளியட்டும், மற்ற நண்பர்கள் போட்டி போடட்டும் என்று மதுரையில் கூட போட்டி போடாமல் பேசாமல் ஒதுங்கி இருந்திருப்பேன். ஆனால் இன்றையும் அது அல்ல. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? என் மீது அன்பை காட்டுகின்ற தாய்மார்களே, பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் மீதுதான் குற்றம் சாட்டுகிறார்கள். நீங்கள் அவர்களை ஆதரித்து தேர்ந்தெடுத்தீர்களாம், எங்கள் வேட்பாளரை நாடாளுமன்றத்தில் தோற்கடித்தீர்களாம். தோற்கடித்தார்கள் இந்த தொகுதி சொல்லவில்லை, பொதுவாக தமிழகத்தில். ஆகவே எங்கள் மீது நம்பிக்கை உங்களுக்கு இல்லையாம், ஆகவே எங்கள் சட்டசபை கலைத்து விட்டார்களாம். எங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்பதை இந்த தேர்தலே நீங்கள் அவர்களுக்கு சொல்லியாக வேண்டும், நானும் தெரிந்து கொண்டாக வேண்டும். இந்த ராமச்சந்திரன் மீது என்ன குற்றத்தையும் எந்த குற்றத்தையும் காணாமல் இல்லாத நிலையில் இறக்கிய பிறகு நான் குற்றவாளி இல்லாத நிலையில் குற்ற தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்ற இந்த அவமானத்திலிருந்து எனக்கு உண்மை தெரிய வேண்டும் என்கிற வகையை சொல்லுகின்றேன். நான் நிரபராதியா இல்லையா என்பதை நிரூபிப்பதற்கு வாக்குகள் அளிப்பதில் நீங்கள் எடுக்கின்ற முடிவை பொறுத்துத்தான் அந்த தீர்ப்பு இருக்கிறது என்று நான் நம்புகின்றேன். அண்ணா அவர் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கின்றார்கள், பிரச்சனைகள் வரும்போது மக்களை நான் சந்திப்பேன். ஏனெனில் மகேசன் தீர்ப்பு என்றால் மக்கள் தீர்ப்பு என்று பொருள் என்று அண்ணா சொல்லியிருக்கிறார்கள். அந்த உங்கள் தீர்ப்புக்கு விட்டுவிட்டு உங்கள் தீர்ப்பை நான் எதிர்பார்த்து இன்னும் இரண்டு வாரம் காத்திருக்கின்றேன். ஜூன் மாதம் முதல் வாரத்தில் மீண்டும் இதே பவானிக்கு வர இந்த ஊருக்கு வருவேன். வந்து நான் பேசுவேன். நீங்கள் என்ன தீர்ப்பளித்திருக்கின்றீர்களோ அதற்கேற்ப நான் என் அரசியல் வாழ்க்கை மட்டுமல்ல, தமிழகத்தில் நான் எப்படி வாழ்வது என்பதை பற்றி பிறகுதான் முடிவெடுப்பேன் என்பதை சொல்லி உங்கள் தீர்ப்பை எதிர்பார்க்க என்று கூறி, அண்ணா நாமம் வாழ்க என்று கூறி, நான் நிரபராதி என்று நம்பினால் இரட்டை சின்னத்துக்கு வாக்களி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.